அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வகுப்பிலே நாம் சிஃபத்து ஸலா, தொழுகையுடைய அந்த தொழுகை முறையை பற்றி பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ அதே போன்று நீங்கள் தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நான் எவ்வாறு தொழுகின்றேன் என்பதை நீங்கள் கண்டீர்களோ அதனை போன்று தொழுகை நிறைவேற்றுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுகை நிறைவேற்றினார்கள் என்பதை படிப்படியாக ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்ல வேண்டும். அதாவது இரண்டு கைகளையும் இரண்டு தோற்புயங்களின் பக்கம் கையை உயர்த்தி அல்லது இரண்டு காது சோனைகள் வரை கையை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும். அந்த நேரத்திலே பார்வை சுஜூது செய்யக்கூடிய இடத்தை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக வலது கையை இடது கையின் மீது வைத்து நெஞ்சின் மீது வைக்க வேண்டும், அல்லது நெஞ்சுக்கு கீழால் தொப்புள் மீது வைக்க வேண்டும், அல்லது தொப்புளுக்கு கீழால் வைக்க வேண்டும். வலது கையை இடது கையின் மீது நெஞ்சுக்கு மேலால் அல்லது நெஞ்சுக்கு கீழால் உள்ள தொப்புளின் மீது அல்லது தொப்புளின் மீது கைகளை வைக்க வேண்டும். உதாரணமாக இந்த கை வைக்கக்கூடிய முறையை பார்ப்போமானால், ஒரு மனிதன் தனது வலது கையை இடது கையுடைய அந்த மணிக்கட்டு கை இதன் மீது வைக்க வேண்டும், அல்லது அவனுடைய வலது கையை இடது கையின் மீது இவ்வாறு வைக்க வேண்டும். இந்த ரெண்டு முறையும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக துஆவுல் இஸ்திஃப்தாஹ், தொழுகையுடைய அந்த ஆரம்ப துஆவை சொல்ல வேண்டும். சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக ஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. அல்லது ஏனைய துஆக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஆரம்பிக்கும் போது கூறிய ஏனைய ஏனைய துஆக்களையும் சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறியதற்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் இறுதியிலே கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்கின்ற போது ஆமீன் சொல்ல வேண்டும். அதற்கடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் இரண்டாவது, அதாவது முதலாவது ரக்காத்திலும் இரண்டாவது ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் அல் குர்ஆனில் ஏதாவது ஒரு சூறாவை அல்லது வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நிலையிலே இருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவும் ஒரு சூறாவும் ஓதியதற்கு பின்னால் அல்லாஹு அக்பர் என்று கூறி ருக்குவுக்கு செல்ல வேண்டும். ருக்குவுக்கு செல்கின்ற போது அவருடைய இரண்டு கையையும் இரண்டு தோற்பியத்தின் பக்கம் உயர்த்தி அல்லது இரண்டு காது சோனைகள் அந்த அளவு உயர்த்தி ருக்குவுக்கு செல்ல வேண்டும். ருக்குவுக்கு சென்றதற்கு பின்னால் இரண்டு கைகளினாலும் முழங்கால்களை இரண்டு கைகளினாலும் இரண்டு முழங்கால்களையும் விரல்களை விரித்த வண்ணம் அந்த முழங்காலை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே தலைக்கு நேராக அந்த முதுகு இருக்க வேண்டும், முதுகு நேராக இருக்க வேண்டும். அத்துடன் ருக்குவிலே இருக்கின்ற போது கொஞ்சம் அமைதி காக்க வேண்டும். அதாவது தனது உடல் நிலையிலிருந்து ருக்குவுக்கு சென்றதற்கு பின்னால் அமைதியாக இருக்க வேண்டும். அந்த அமைதியாக இருக்கின்ற நேரத்திலே தான் சுபஹான ரப்பியல் அதீம் என்று மூன்று முறை அல்லது அதற்கு அதிகமான விடுத்தங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று தலையை உயர்த்த வேண்டும். இந்த சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற வார்த்தையை இமாமும் சொல்ல வேண்டும், தனியாக தொழக்கூடியவரும் சொல்ல வேண்டும். இமாமுடன் சேர்ந்து தொழக்கூடிய மஅமூம்கள் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அதற்கு பின்னால் அந்த ருக்குவிலிருந்து இஅ்திதாலுக்கு வந்ததற்கு பின்னால் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி இஅ்திதாலுக்கு வந்ததற்கு பின்னால் ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த், இந்த வார்த்தைகள். அதே போன்று இன்னும் இஅ்திதாலிலே சொல்லக்கூடிய ஏனைய ஹதீஸிலே வரக்கூடிய அந்த துஆக்களையும் கூறிக்கொள்ளலாம். அவ்வாறு கூறிக்கொள்வது வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. அதற்கு பின்னால் ருக்குவிலிருந்து இஅ்திதாலுக்கு வந்து இந்த துஆக்களை சொன்னதற்கு பின்னால் தக்பீர் சொன்னவராக அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சுஜூதுக்கு வர வேண்டும். சுஜூதுக்கு வருகின்ற போது அந்த நிலையிலிருந்து கைகளை உயர்த்த வேண்டிய தேவை கிடையாது. நிலையிலே இருக்கின்ற போது தக்பீர் கூறியவராக கைகளை உயர்த்தாமல் அவ்வாறே சுஜூதுக்கு செல்ல வேண்டும். சுஜூதுக்கு செல்கின்ற போது அந்த சுஜூதிலே ஏழு உறுப்புக்கள் நிலத்திலே பட வேண்டும். முதலாவதாக நெற்றியுடன் சேர்ந்து மூக்கு, இது ரெண்டும் நிலத்தில் பட வேண்டும். அதற்கு பின்னால் இரண்டு கைகளும் இரண்டு முழங்கால்களும் இரண்டு பாதங்களின் ஓரங்களும், இந்த ஏழு உறுப்புகளும் நிலத்தில் படக்கூடிய முறையிலே சுஜூதை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே கைகளுடைய விரல்களும் கால்களும் கிப்லாவை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். சுஜூதில் இருக்கின்ற போது அதாவது கைகள் கை கை விரல்களும் இரண்டு கால்களும் கிப்லாவை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும். அதே போன்று அந்த சுஜூதிலே இருக்கின்ற போது இரண்டு கைகளும் தோற்பியத்துக்கு நேராக அல்லது இரண்டு காதுகளுக்கு நேராக அமைவதாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நெற்றியையும் மூக்கையும் இந்த இரண்டையும் நிலத்தில் படக்கூடிய முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கைகளையும் உயர்த்தியவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். பூமியிலே ஒட்டிய ஒட்டியதாக வைத்துக் கொள்ளாமல் உயர்த்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் இரண்டு தொடைகளையும் சற்று விரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இறுக்கமாக ஒட்டி வைத்துக் கொள்ளாமல் விரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வயிற்றையும் தொடைப்பகுதியையும் ஒன்று சேர்ந்ததாக இருக்காமல் உயர்ந்ததாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது அவருடைய சக்திக்கு ஏற்ப வயிறும் தொடைப்பகுதியும் படாமல் கொஞ்சம் தூரமாக உயர்த்திய நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய வசதிக்கு ஏற்ப சக்திக்கு ஏற்றால் போல் இவைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். பக்கத்திலே தொழக்கூடிய மக்களுக்கு எந்தவித அசௌகரியமும் பாதகமும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சுஜூதிலே இருக்கின்ற போது சுபஹான ரப்பியல் அலா என்று மூன்று முறை சொல்ல வேண்டும். அல்லது அதற்கு அதிகமாக ஹதீஸ்களிலே வரக்கூடிய ஏனைய திக்ர்களையும் சொல்லிக் கொள்ளலாம். ஏனெனில் அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது கூறினார்கள், அதாவது அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன், ஒரு மனிதன் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலைதான் சுஜூது செய்கின்ற வேளை. எனவே ஃபஅக்ஸிரு துஆ, அந்த நேரத்திலே நீங்கள் துஆவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு அடுத்த சுஜூதிலிருந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தலையை உயர்த்த வேண்டும். இவ்வாறு தலையை உயர்த்தி அமருகின்ற போது இடது காலை விரித்து, அதாவது இடது காலின் மீது அமர வேண்டும். இடது காலை விரித்து இடது காலின் மீது அமர்ந்து வலது காலை நட்டு வைக்க வேண்டும். அதாவது நட்டிய நிலையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே வலது கையை வலது தொடையிலும் இடது கையை இடது தொடையிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே அமைதியாக அமைதி காக்க வேண்டும். ஒரு அமைதி அங்கே அமர், அதாவது சுஜூதிலிருந்து எழும்பி நடு இருப்பிலே இருக்கின்ற போது நிதானமாக அமைதியாக இருந்து ரப்பிக்ஃபிர்லி என்று மூன்று முறை அல்லது அதற்கு அதிகமான விடுத்தங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும்.
அதற்கு அடுத்ததாக தக்பீர் கூறி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இரண்டாவது சுஜூதுக்கு செல்ல வேண்டும். முதலாவது ருக்குவிலே முதலாவது சுஜூதிலே செய்ததை போன்று இரண்டாவது சுஜூதுக்கு செல்ல வேண்டும். இரண்டாவது சுஜூதையும் செய்து செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்ப வேண்டும். இரண்டாவது சுஜூதிலிருந்து தலையை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இரண்டாவது ரக்காத்துக்காக எழும்ப வேண்டும். இந்த நேரத்திலே முதலாவது ரக்காத்திலே ஓதியதை போன்று சூரத்துல் ஃபாத்திஹா, அதற்கு பின்னால் இன்னும் ஒரு துணை சூரா ஓதி அவ்வாறாக இந்த இரண்டாவது ரக்காத்துகளையும் தொழுதுவிட்டு இரண்டாவது ரக்காத்தின், அதாவது இரண்டாவது சுஜூதுக்கு பின்னால், இரண்டாவது ரக்காத்தின் இரண்டாவது சுஜூதுக்கு பின்னால், இது மூன்று ரக்காத்துகளை கொண்ட தொழுகைகள். அதே போன்று நான்கு ரக்காத்துகளை கொண்ட தொழுகையிலே இரண்டாவது ரக்காத்தின் இரண்டாவது சுஜூதுக்கு பின்னால் அமர்ந்து அத்தஷஹுத் அவ்வல், முதலாவது தஷஹுத் அத்தஹியாத் ஓத வேண்டும். இந்த நேரத்திலே அவர் கால்களை விரித்து அமர வேண்டும். அதாவது இரண்டாவது சுஜூதை முடித்து அமர்ந்து அவர் இரண்டு கைகளையும் தொடையின் மீது வைத்து கட்டை விரல், அதாவது இந்த கட்டை விரலையும் அதே போன்று நடுவிரலையும் இவ்வாறாக சேர்த்து இந்த சப்பாபா, இந்த ஆள்காட்டு விரலை நீட்டிக்கொள்ள வேண்டும். இரண்டு விரல்களையும், சின்ன விரலையும் அதற்கு அடுத்ததாக உள்ள அந்த மோதிர விரலையும் அவ்வாறு சுருக்கி அமைத்துக் கொண்டு இவ்வாறு இப்ஹாம், அதாவது ஆள்காட்டு விரலை நீட்டி கட்டை விரலையும் நடுவிரலையும் சேர்த்து இவ்வாறாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது அனைத்து கைகளையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து விரல்களையும் சேர்த்து இந்த ஆள்காட்டு விரலை நீட்டிக்கொள்ள வேண்டும். ஆள்காட்டு விரலை இஷாரா செய்ய வேண்டும், சைக்கினை செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே அவர் அந்த சுஜூது செய்யக்கூடிய அந்த இடத்தை பார்த்து அவ்வாறே அந்த விரலை நீட்டியவராக இருந்து அத்தஹியாத்தை ஓத வேண்டும். நாம் ஏற்கனவே கூறியதை போன்று அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து என்ற அந்த தஷஹுதை ஓத வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அந்த இடம் வரும் வரைக்கும் ஓதிவிட்டு மூன்றாவது ரக்காத்துக்காக, முதலாவது தஷஹுத் முடிந்து மூன்றாவது ரக்காத்துக்காக அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தியவர்களாக எழும்பி மூன்றாவது ரக்காத்தை தொழ வேண்டும். இரண்டாவது ரக்காத்திலே அத்தஹியாத்தை ஓதிவிட்டு மூன்றாவது ரக்காத்துக்காக கைகளை உயர்த்தி தக்பீரை கட்ட வேண்டும். இந்த மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும்.
மூன்றாவது நான்காவது ரக்காத்துக்களே சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம்தான் ஓத வேண்டும். இவ்வாறு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு மூன்றாவது ரக்காத்தையும் நாலாவது ரக்காத்தையும் முடித்து, நாலாவது ரக்காத்து தொழுகையாக இருந்தால் நாலாவது ரக்காத்தின் இரண்டாவது சஜிதாவுக்கு பின்னால், மூன்று ரக்காத்துகளை கொண்ட தொழுகையாக இருந்தால் மூன்றாவது ரக்காத்தின் இரண்டாவது சுஜூதுக்கு பின்னால் அமர வேண்டும். இவ்வாறு அமருகின்ற போது இடது காலை வலது காலின் பக்கம் நுழைத்து, அதாவது தனது பின்புறத்தை நிலத்திலே படுமாறு அமை அமர்ந்து வலது காலை நட்டிக்கொள்ள வேண்டும். வலது காலை நட்டி தனது பின்புற இடது பக்கத்திலே அமர்ந்து கொள்ள வேண்டும். நிலத்திலே அமர்ந்து, இதனை தவர்ருக் என்று சொல்வார்கள். அவ்வாறு அமர்ந்து அத்தஹியாத்தை ஓத வேண்டும். அத்தஹியாத்தை ஓதி, அதாவது முதலாவது அத்தஹியாத் ஓதியதை போன்று ஓத வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வரைக்கும் நாம் முதலாவது அத்தஹியாத்தில் ஓதியிருப்போம். அதனையும் ஓதி அதற்கு பின்னர் மேலதிகமாக நபியின் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று வரக்கூடிய அந்த ஸலவாத்தை இறுதி வரைக்கும் சொல்ல வேண்டும். அதற்கு பின்னால் அந்த சலவாத்தையும் சொன்னதற்கு பின்னால் மேலதிகமாக நான்கு விடயங்களை அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாப்பு கோர வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம் வமின் அதாபில் கபர் வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். அதாவது நரக வேதனையை விட்டும், கபருடைய வேதனையை விட்டும், வாழ்வு மரணம் இரண்டுடைய ஃபித்னா குழப்பங்களை விட்டும், மசீஹுத் தஜ்ஜாலுடைய ஃபித்னா குழப்பங்களை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு கோருகிறேன் என்ற இந்த இர நான்கு விடயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும். அதற்கு பின்னால் அவருக்கு விரும்பிய துஆக்களை ஓதிக்கொள்ளலாம். அதற்கடுத்ததாக வலது புறமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்ல வேண்டும். இரண்டாவதாக இடது பக்கமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்ல வேண்டும். சலாம் கொடுத்ததற்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று மூன்று விடுத்தங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வமின்கஸ் சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த திக்ரை கூறி அதற்கு பின்னால் தொழுகைக்கு பின்னால் ஓத வேண்டிய திக்ர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அதனை நாம் தொழுகைக்கு பின்னால் ஓதிக்கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த தொழுகையை நபி அவர்கள் காட்டிய முறைப்படி முழுமையாக பரிபூரணமாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.